திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவ நெறியளிக்கும் வாதவூரெங்கோன் திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன், திருவாசகம் என்னும் தேன். திருச்சிற்றம்பலம். அடியார்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். போற்றி திருவகவலை தொடர்ந்து சிந்திக்கும் வாய்ப்பு திருவாசகத்தின் ஒரு துளியாகிய போற்றி திருவகவலை தொடர்ந்து சிந்திக்கும் வாய்ப்பு நமக்கு இறையருளால் கிட்டியிருக்கின்றது. Potri Thiru Agaval என்ற அகவலில் சொல்லப்பட்டுள்ள பொருளை நாம் மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். உயிர்கள் படுகின்ற துன்பத்தை உணர்த்துவது இந்த அகவலின் முதல் பகுதி. அந்த உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்து உயிர்களை எவ்வாறு பெருமான் காப்பாற்றுகிறார் என்பதை விளக்குவது அடுத்த பகுதி. இவ்வாறு உயிர்களுக்கும் தனக்கும் பெருமான் அருளிய திறத்தினை Manikkavasagar பெருமான் குறிப்பிடுவதும் அந்த இரண்டாவது பகுதியில் அடங்குகின்றது. இவ்வாறு உயிர்களுக்கும் தனக்கும் அருள் புரிந்த பெருமானை நாம் போற்ற வேண்டும் என்று சொல்லி போற்றி போற்றி என்று மணிவாசக பெருமான் போற்றுவது இந்த பதிகத்தின் மூன்றாவது பகுதி. பெருமானை பல வகையாக அடிகளார் போற்றிக்கொண்டே செல்கின்றார். இடையில் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று இரண்டு அடிகளில் குறிப்பிடுகின்றார். இந்த இரண்டு அடிகள் மிகவும் பிரசித்தி வாய்ந்தவையாக அனைவராலும் கருதப்படுகின்றன. சைவ பெருமக்கள் தாங்கள் எந்த நிகழ்ச்சியை தொடங்கினாலும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி முடித்த பின்னர் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற இந்த முழக்கத்தினை இட்டவாறு தான் அவர்கள் தங்களது நிகழ்ச்சியை தொடங்குகின்றனர். அவ்வாறே நிகழ்ச்சியை முடிக்கும் போது கூட தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று முடிக்கின்றனர். ஏன் தென்னாடுடைய சிவன் என்று மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார் என்பது சற்று சிந்திக்கத்தக்கது. தென்னாட்டில் பிறந்து வளர்ந்த அவர் அந்த நாட்டின் மீது கொண்டிருந்த பாசத்தால் அவ்வாறு கூறினாரா? இல்லை. தென்னாடு சிவபெருமானுக்கே உரிய நாடாக கருதப்படுகின்றது. பண்டைய நாளிலிருந்தே சிவனை போற்றி தமிழக மக்கள் வழிபட்டு வந்த தன்மை பல்வேறு சங்க இலக்கியங்கள் மூலமாக நாம் உணர்கின்றோம். அது மட்டுமல்லாமல் முதற் சங்கத்தின் தலைவனாக இருந்து தமிழ்ச் சங்கத்தை வழிநடத்தியவன் பெருமான். அது மட்டுமா, பாண்டிய நாட்டு இளவரசியாகிய தடாதகை பிராட்டியாரை மணந்து கொண்டு மதுரை மாநகரினை தலைநகராக கொண்டு பாண்டிய நாட்டினை ஆட்சி செய்தவன் சிவபெருமான். தென்னாடு அவனது உடைமையாகவே கருதப்படுகின்றது. அனைத்து உலகங்களும் அவனது உடைமைதான், அதை எவரும் மறுக்க இயலாது. எனினும் குறிப்பாக தென்னாடு அவன் அரசாண்டபடியால் அவனுக்கு உரிமை பொருளாக மாறியது. அதை குறிப்பிடும் முகமாகத்தான் தென்னாடு உடைய சிவனே போற்றி என்று மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். தென்னாட்டில் உள்ளவர்கள் மட்டுமா இறைவனை போற்றுகின்றார்கள்? பல நாட்டில் உள்ளவர்களும் இறைவனை போற்றி பயனடைகின்றார்கள் அல்லவா? அந்த தன்மையை உணர்த்தும் பொருட்டு எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று குறிப்பிடுகின்றார். எங்கேனும் யாதாகி பிறந்திடினும் அங்கே வந்து அவர்களுக்கு அருள் புரிபவன் தன்மை உடையவன் சிவபெருமான் என்று திருஞான சம்பந்தர் ஒரு பதிகத்தின் பாடலில் குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. அவ்வாறு உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அந்த அடியார் சிவபெருமானை போற்றி வணங்கி மனம் கசிந்து சிந்தித்தால் அவனுக்கு அருள் புரிபவராக பெருமான் இருக்கும் தன்மைதான் எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற தொடர் மூலம் உணர்த்தப்பட்டு தென்னாடு உடையவனாக இருப்பவனும் எந்நாட்டில் இருப்பவருக்கும் அருள் புரிபவனாக இருப்பவனுமாகிய சிவபெருமானை நாம் போற்றி புகழ்ந்து பாட வேண்டும், அவனை போற்றி புகழ்ந்து தொழ வேண்டும், அவனது திருநாமங்களை உச்சரித்து நாம் பயனடைய வேண்டும் என்பதை இந்த இரண்டு அடிகளில் மணிவாசகடிகளார் உணர்த்துகின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏனக்குருளைக்கு அருளினை போற்றி, மானக்கையிலை மலையாய் போற்றி என்பது அடுத்த இரண்டு அடிகள். ஏனக்குருளை, ஏனம் என்றால் பன்றி, குருளை என்றால் குட்டி. பன்றிக் குட்டிகளுக்கு இறைவன் அருள் புரிந்த செயலை இங்கே மணிவாசகடிகளார் குறிப்பிடுகின்றார். பன்றிக்குட்டிகளுக்கு இறைவன் அருள் புரிந்த செயலும், அந்த பன்றிக்குட்டிகள் இறைவன் பாலூட்டியதால் தாய்ப்பன்றியாக உருவமெடுத்து அந்த பன்றிக்குட்டிகளுக்கு இறைவன் பாலூட்டிய காரணத்தினால் அந்த பன்றிக்குட்டிகள் அனைத்தும் ஞானம் பெற்றது மட்டுமல்லாமல் முந்தைய பிறவியில் தாங்கள் கொண்டிருந்த மனித பிறவியை மீண்டும் அவைகள் பெறுகின்றன. இறைவன் அளித்த பாலினால் சிவஞானம் வரப்பெற்ற அந்த பன்றிக்குட்டிகள் அதிகமான ஞானம் உடையவர்களாகிய திகழ்ந்த காரணத்தால் பாண்டிய நாட்டு அமைச்சரவையிலும் அந்த பன்றிக்குட்டிகள் இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்ச்சியை நாம் மிகவும் விரிவாக ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். ஏனக்குருளைக்கு அருளினை போற்றி, மானக்கையிலை மலையாய் போற்றி. மானம் என்றால் பெருமை என்று பொருள். மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை என்று தொடங்கும் பதிகத்தினில் மானி என்று பாண்டிமாதேவியை திருஞான சம்பந்தர் குறிப்பிடுவார். பெருமை உடையவளாக அவள் திகழ்ந்தாள், அந்த அரசி, பாண்டி நாட்டரசி. அதை போன்று மிகவும் பெருமை உடையதாக திகழும் கைலாய மலையை தனது உரிமை பொருளாக உடையவன் பெருமான். அதை உணர்த்தும் முகமாகத்தான் மானக்கையிலை மலையாய் போற்றி என்று கூறுகின்றார். அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. பெருமான் தனக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகின்றார். எத்தகைய அருளை பெருமான் நமக்கு புரிய வேண்டும்? ஒரே ஒரு அருளைத்தான் இங்கே மணிவாசக அடிகளார் வேண்டுகின்றார். அந்த ஒரு அருள் கிடைத்தால் நமக்கு பலவிதமான நன்மைகள் வரும் என்பதால் அந்த அருளை குறிப்பிடுகின்றார். அத்தகைய அருள்தான் யாது? இருள் கெட அருளும் இறைவா போற்றி. நமது மனம் அஞ்ஞானம் எனப்படும் கருப்பு திரையால் மூடப்பட்டு இருக்கின்றது. அந்த அஞ்ஞானத்தில் ஆழ்ந்து இருந்து கிடப்பதால் தான் மனம் இறைவனை நாடாமல் வீணாக பல விஷயங்களிலும் தனது மனதினை செலுத்தி நேரத்தையும் செலவிட்டு வீணான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் நாம் அனைவரும். அத்தகைய நிலையிலிருந்து நாம் மாற வேண்டுமானால் நமது மனத்தில் உள்ள இருள் அகல வேண்டும். அந்த அஞ்ஞானம் அகற்றப்பட்டு மெய்ஞானம் மனதினில் புக வேண்டும். அதற்கு அருள் புரிபவன் இறைவன் ஒருவன்தான் என்பதால் தான் இருள் கெட அருளும் இறைவா போற்றி என்று குறிப்பிடுகின்றார். அந்த அஞ்ஞானம் நீங்கி மெய்ஞானம் ஏற்பட்டால் நாம் எவருடைய தூண்டுதல் இல்லாமலே நாமே இறை உணர்வில் ஆழத் தொடங்குகின்றோம்.
இறைவனது தன்மைகளை உணர்கின்றோம். இறைவன் ஒருவன்தான் என்றும் நிலையானவன் என்றும், பந்த பாசங்களிலிருந்து நம்மை விடுவிக்கும் ஆற்றல் இறைவன் ஒருவனுக்குத்தான் உண்டு என்பதையும், என்றும் அழியாத பேரின்பத்தில் நம்மை ஆழ்த்தும் முக்தி உலகுக்கு அழைத்துச் செல்லும் தன்மை உடையவன் ஆற்றல் வாய்ந்தவன் இறைவன் ஒருவன்தான் என்பதையும் நாம் உணர்கின்றோம். அவ்வாறு உணரத் தொடங்கின பின்னர் நாம் என்ன செய்கின்றோம்? தொடர்ந்து வரும் பிறப்பிறப்பு சுழற்சியில் சிக்குண்டு எண்ணற்ற பல பிறவிகள் எடுத்து எடுத்து வருந்தி உழலும் நாம் அந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட வேண்டும் என்று விரும்புகின்றோம். அத்தகைய விருப்பத்துடன் நாம் இறைவனை தொழ தொழ நமது மனம் முதிர்ச்சி அடைகின்றது. நமது உயிர் மேலும் மேலும் பக்குவம் அடைகின்றது. அனைத்து பொருட்களையும் சிவமாக பார்க்கும் தன்மை நம்மில் வளர்கின்றது. பின்னர் முதிர முதிர நமது அனுபவம் கனிய கனிய நாம் பக்குவமடைந்தவர்களாக திகழ நமது மலங்களையெல்லாம் நாம் நீக்கிக் கொண்டவர்களாக விளங்கும் பொழுது இறைவன் நம் மீது அருள் புரிந்து நம்மை முக்தி உலகுக்கு அழைத்து செல்கின்றான். இதுதான் அந்த இருள் கெடுவதால் நமக்கு ஏற்படும் விளைவுகள். எனவே அத்தகைய இருள் கெட வேண்டும் என்று மணிவாசக அடிகளார் கூறுவது வியப்பல்லவே. நாமும் அத்தகைய இருளினை கெடுத்து கொள்ள வேண்டும் என்று இறைவனிடம் வேண்ட வேண்டும். அதைத்தான் இருள் கெட அருளும் இறைவா போற்றி என்று கூறுகின்றார். தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி என்று எண்ணற்ற பல பிறவிகளை குறிப்பிட்டு எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் என்று மணிவாசகடிகளார் சிவபுராணத்தில் கூறுவது நமது நினைவுக்கு வருகின்றது. எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்த உயிர் தளர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. இனிமேல் எந்த பிறவியும் எடுப்பதற்கும் அத்தகைய பிறவிகள் எடுப்பதால் வரும் துன்பங்களை தாங்குவதற்கும் துளி கூட சக்தியற்ற நிலையில் தளர்ந்து இந்த உயிர் காணப்படுகின்றது. எனவேதான் தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. தமியேன் என்றால் அடியேன் என்று பொருள். தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி என்று தன்னை குறிப்பிட்டு சொல்லும் மணிவாசக அடிகளார் களங்கொள அருள் கருத அருளாய் போற்றி என்று கூறுகின்றார். நிலையான இடம் தனக்கு வேண்டுமான். எது அந்த நிலையான இடம்? முக்தி உலகம்தான் நிலையான இடம். ஏனென்றால் நில உலகம் நிலையற்றது தானே நமக்கு. இந்த பிறவி எடுக்கின்றோம், அடுத்த பிறவியில் எந்த இடத்தில் பிறப்போம் என்று தெரியாது, எந்த கண்டத்தில் இருப்போம் என்று தெரியாது, எந்த தேசத்தில் இருப்போம் என்று தெரியாது, எந்த பிறவி எடுப்போம் என்பதும் தெரியாத நிலையில் எந்த இடத்தை நாம் நிலையாக கொள்ள முடியும் இந்த பரந்த உலகினில்? ஆனால் முக்தி உலகம் சென்றடையும் நமக்கு தன்மை வாய்த்தால் அந்த முக்தி உலகத்திலிருந்து பேராது தொடர்ந்து இறைவனோடு அங்கே இருந்து கொண்டு பேரானந்தத்தை நாம் அனுபவிக்க முடியும் அல்லவா? எனவே அதுதானே நிலையான இடமாக, உயிர்கள் சென்றடைய விரும்பும் இடமாக இருக்க முடியும். அத்தகைய நிலையான இடம் தனக்கு வேண்டும் என்பதை உணர்த்தும் முகமாக அந்த நிலையான இடத்தை, முக்தி உலகில் தனக்கு ஒரு இடத்தை தர வேண்டும் என்று கேட்கின்றார். களங்கொள கருத அருளாய் போற்றி, தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி என்று கூறுகின்றார். தமியேன் என்றால் தனித்து இருப்பவன் என்று பொருள். உண்மையில் ஒவ்வொரு உயிரும் தகுந்த துணை இல்லாமல் தனித்து தான் இருக்கின்றன. உற்றார்கள், சுற்றார்கள், நண்பத்தவர்கள், நண்பர்கள் என்று அனைவரும் இருந்தாலும் ஆபத்து காலத்தில் அவர்கள் எவனும் உயிருக்கு உதவக்கூடிய நிலையில் இல்லை. உடலிலிருந்து உயிர் பிரிக்கப்பட்டு அந்த உயிர் சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இழுத்துச் செல்லப்பட்டு சொர்க்கத்தில் இன்பங்களையும் நரகத்தில் பல வகையான துன்பங்களையும் அனுபவிக்கும் போது அந்த உயிருக்கு துணையாக இருப்பவர் யார்? எவருமே இல்லை அல்லவா? இவ்வாறு தனித்து விடப்பட்ட உயிருக்கு உண்மையில் துணையாக இருக்கும் தன்மை வாய்ந்தவன் சிவபெருமான் ஒருவன்தான் என்பதால் தமியேன் என்று குறிப்பிட்டு தனியாக நான் இருந்து கிடந்து தவிக்கின்றேன், அதனால் தளர்ச்சி அடைந்து காணப்படுகின்றேன், எனக்கு நீ நல்ல துணையாக இருந்து என்னை அஞ்சேல் என்று சொல்லி அருள் புரிய வேண்டும். இந்த சொர்க்க நரகம் ஆகிய இரண்டு இடங்களுக்கும் இழுத்துச் செல்லப்பட்டு இன்பத்தையும் துன்பத்தையும் அனுபவித்த பின்னர் மீண்டும் பிறவி எடுக்கும் நிலைக்கு நான் ஆளாகாத வண்ணம் என்னை பெருமானே நீதான் சிவலோகத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும், அஞ்சேல் என்று என்னை சொல்லி நரகம் மற்றும் சொர்க்க இன்பம் துன்பங்களிலிருந்து எனக்கு விடுதலை நீ அளிக்க வேண்டும் என்று வேண்டுகின்றார். களங்கொள கருத அருளாய் போற்றி, அஞ்சேல் என்றிங்கு அருளாய் போற்றி. அஞ்சேல் என்று சொல்லி நீ இனிமேல் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி உன்னை புகலிடையும் என்னை தேற்றி நீ உய்வித்து முக்தி உலகத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று வேண்டுகின்றார். நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. தேவர்கள் அசுரர்கள் ஆகிய இருவரும் கூடி பாற்கடலை கடைகின்றனர். எதற்காக பாற்கடலை கடைகின்றனர்? என்றும் இரவாமல் இருக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு வருகின்றது. அந்த இறப்பினை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக பாற்கடலை கடையத் தொடங்குகின்றனர். பாற்கடலிலிருந்து ஆலகால விஷம் முதலில் வெளிப்படுகின்றது. அந்த விஷத்தின் நெடியை கூட தாழ முடியாமல் திசைக்கு ஒருவராக ஓடிய பொழுது பெருமான் அவர்களை காப்பாற்றுகின்றார். எவ்வாறு காப்பாற்றுகின்றார்? அந்த நஞ்சினை தான் உட்கொண்டு காப்பாற்றுகின்றார். அனைவரும் அமுதம் கிடைக்கும் என்று அமுதம் கிடைப்பதற்காக காத்து கொண்டிருந்த சமயத்தில் அதன் முன்னர் வெளிவந்த நஞ்சினையே அமுதமாக பாவித்து பெருமான் தானே உட்கொண்டு உலகத்தவர் அனைவரையும், தேவர்கள் அசுரர்கள் அனைவரையும் காப்பாற்றிய காரணத்தினால்தான், நஞ்சு என்று தெரிந்தும் அதை உட்கொண்டு காப்பாற்றிய காரணத்தினால்தான் மிகப்பெரிய தியாகம் செய்தவராக தியாகராஜன் என்ற பெயரிட்டு அவர் அழைக்கப்படுகின்றார். அந்த தன்மைதான் இங்கே நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி என்று கூறுகின்றார்.
அத்தா போற்றி ஐயா போற்றி. அத்தா என்றால் தந்தை என்று பொருள், ஐயா என்றால் தலைவன் என்று பொருள். நமக்கு தலைவனாக இருப்பவன் தந்தை போன்று நம்மை வழிநடத்தி நாம் செய்யும் தவறுகளை சுட்டிக்காட்டி அதற்கான தகுந்த தண்டனைகளை அளித்து நம்மை திருத்தும் முயற்சியில் ஈடுபடுவன் பெருமான். அவன் எவ்வாறு இருக்கின்றான்? நித்தனாக இருக்கின்றான், நிமலனாக இருக்கின்றான். எனவே நித்தா போற்றி நிமலா போற்றி என்று அழைக்கின்றார். நித்தன் என்றால் என்ன பொருள்? நித்தியத்துவம் வாய்ந்தவன் நித்தன். அதாவது என்றும் அழியாமல் தொடர்ந்து நிலையாக இருப்பவன் அவன்தான் நித்தன். பெருமான் தான் நித்தன். பெருமானை தவிர வேறு எவருமே நித்தன் என்று சொல்லக்கூடிய தகுதி படைத்தவர்கள் அல்ல என்பதால் பெருமானை நித்தா என்று அழைக்கின்றார், நிமலா என்று அழைக்கின்றார். இயற்கையாகவே மலங்களிலிருந்து விடுதலை பெற்றவனாக இறைவன் காணப்படுகின்றான். இயற்கையாகவே பந்த பாசங்களிலிருந்து விலகியவன், இயற்கையாகவே மலங்களின் சேர்க்கையிலிருந்து விடுபட்டவன் இறைவன் என்பது அவனது 8 குணங்களில் ஒன்று, சிறப்பு வாய்ந்த 8 குணங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. நாட்டில் உள்ள பல முனிவர்களும் காடு சென்று தங்களது சுற்றத்தாரை துறந்து அவர்கள் தவத்தில் ஈடுபட்டு மிகுந்த கஷ்டப்பட்டு தங்களை பீடித்துள்ள மலங்களை நீக்கிக் கொள்ள முயற்சி செய்கின்றனர் அரிய தவங்கள் இருந்து. ஆனால் அத்தகைய முயற்சி ஏதும் செய்யாமலே இறைவன் இயற்கையாகவே மலங்களிலிருந்து விடுதலை பெற்றவனாக காணப்படுகின்றான் என்பதை உணர்த்தும் முகமாகத்தான் நிமலா போற்றி என்று கூறுகின்றார். நிமலா போற்றி என்று இறைவனை கூறுவதற்கு குறிப்பிடுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. நாம் மலங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஏன்? மலங்களிலிருந்து விடுதலை பெற்றால்தான் முக்தி உலகம் செல்லக்கூடிய அளவுக்கு நாம் தகுதி படைத்தவர்களாக மாறுவோம். நம்மை மலங்களிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் யார் என்று யோசித்தால் பிரமன் திருமால் உட்பட அனைத்து தேவர்களும் மலங்களால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கின்றனர். தங்களை பிணித்துள்ள மலங்களை விலக்கிக் கொள்ள தெரியாமல் தொடர்ந்து மலங்களுடன் இருக்கும் அவர்களால் நமது மலங்களை எவ்வாறு நீக்க முடியும்? இயற்கையாகவே மலங்களிலிருந்து நீங்கிய ஒருவனால் தானே நமது மலங்களை நீக்குவதற்கு உதவ முடியும். அத்தகைய ஆற்றல் படைத்தவன் இயற்கையாகவே மலங்களிலிருந்து நீங்கியவன் நிமலன் விமலன் என்று இறைவனை குறிப்பிட்டு அவனை நாம் நாட வேண்டும். அவனை நாடி அவனது அருளினை பெற்று நாம் நமது மலங்களை நீக்கிக் கொள்ள முடியும் என்பதை உணர்த்தும் முகமாக நித்தா என்ற சொல் அமைந்துள்ளது. பத்தா போற்றி பவனே போற்றி. பத்தா என்று இங்கே குறிப்பிடுகின்றார். பவனே என்றால் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நமக்கு விடுதலை அளிப்பவன் அவன். அவனைத்தான் பத்தா பவனே என்று அழைக்கின்றார். பவன் என்றால் விடுதலையில் அளிப்பவன், பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து. பத்தா என்றால் பக்திக்கு கட்டுப்படக்கூடியவன் இறைவன். பத்தி வலையில் படுவோன் காண்க என்று இதற்கு முன்னர் மணிவாசக பெருமாள் அருளியதை நாம் நினைவு கூறலாம். இவ்வாறு பக்திக்கு கட்டுப்பட்டவனாக விளங்கி அந்த தன்னிடம் பக்தி செல்லும் அடியார்களின் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து அவர்களுக்கு விடுதலை அளிக்கும் தன்மையுடன் விளங்கும் இறைவனை பத்தா போற்றி பவனே போற்றி என்று மணிவாசக பெருமான் அழைத்து போற்றுகின்றார். மேலும் மணிவாசக பெருமான் இறைவனை எவ்வாறெல்லாம் அழைத்து போற்றுகின்றார் என்பதை நாம் அடுத்த பதிவில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா.